இதான் நவனி போற ரோடு. ஏலூர்ல இருந்து நவனி போற ரோடு இதுதான். எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் நம்பிக்கை குமார். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம புதுச்சத்திரத்துல இருந்து நம்ம நவனி போற ரோட்ல நிக்கிறோங்க. சரிங்களா? நல்லா கேட்டுங்க. புதுச்சத்திரத்துல இருந்து நவனி போற ரோட்ல நம்ம நிக்கிறோம். இங்க இருந்து கொஞ்ச தூரம் நடந்து போற தூரத்துல பிளாட்டு, தெற்கு திசை 800 சதுரடிங்க ஒரு பிளாட்டு. அப்படியே பீஸ் ரேட்டு 2.5 லட்சம். கிரைய செலவு ஃப்ரீங்க. கம்பெனியே உங்களுக்கு கிரைய செலவு ஃப்ரீயா பண்ணி கொடுத்துரும். நல்லா கேட்டுங்க. ஏலூர்ல இருந்து நவனி போற ரோடு இதான். நவனி போற ரோடு, சரிங்களா? இங்க இருந்து அப்படி நடந்து போற தூரத்திலேயே பிளாட்டு. ஒரு பிளாட்டு 800 அடிங்க. 800 அடிங்க. நல்லா கேட்டுங்க. 800 அடி, 2.5 லட்சம். கிரைய செலவு முழுக்க முழுக்க என்னுடையது. உங்களுக்கு ஃப்ரீயா பண்ணி தரோம். நேர்ல ஆபீஸ் வாங்க, உட்காருங்க, பேசலாம். பாருங்க, நல்ல ஒரு ரோடு வசதி இதெல்லாம் இருக்கு. ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல பிளாட். நேர்ல வாங்க, பேசிக்கலாம்.